Hi friends, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா அலகு ஏழுல இலக்கியம், இதில் அறநூல்கள் தொடர்பான செய்திகள் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது ஒரு இன்ட்ரோ வீடியோ எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட்டு தமிழ் அறநூல்கள் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம பதினெண் மேற்கணக்கு நூல்கள்னா என்னென்ன, பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்னா என்னென்ன அப்படின்னு பார்த்துக்க போகிறோம். பொதுவாக அறநூல்னா நமக்கு பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் தான் நம்ம சிலபஸில் கொடுத்துருக்காங்க. பட் பதினெண் மேற்கணக்கு நூல்களும் ஒரு முக்கியமான ஒரு பங்கு தான். அது என்னென்னு சொல்லிட்டு சும்மா தெரிஞ்சு வச்சுக்காங்க. எட்டு தொகை என்னென்ன, பத்து பாட்டுல என்னென்ன, நம்ம பொருந்தாத தேர்ந்தெடுக்க கூட அந்த மாதிரி கொடுப்பாங்க. ஃபர்ஸ்ட் எட்டு தொகை, அதுலேயே பாருங்க பேர் இருக்கு, எட்டு நூல்கள் இருக்கும். நற்றிணை, ஐங்குறுநூறு, பரிபாடல், அகநானூறு, குறுந்தொகை, பதிற்றுப்பத்து, கலித்தொகை, புறநானூறு. இந்த எட்டு நூல்களும் எட்டு தொகை. பத்து பாட்டுல திருமுருகாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, நெடுநல்வாடை, பட்டினப்பாலை, பெருநலாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, மதுரை காஞ்சி, குறிஞ்சிப்பாட்டு, மலைபடு கடாம். இது பத்தும் பத்து பாட்டு. இது ரெண்டும் சேர்ந்துதான் நமக்கு பதினெண் மேல் கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்றோம். பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் பெரும்பாலும் இவை எல்லாமே அறநூல்களா இருக்கும். இதுதான் நம்ம சிலபஸ்ல மேக்ஸ் நிறைய இருக்கு. அதனால இந்த பதினெண் கீழ்கணக்கு தான் ரொம்ப முக்கியம். இது கொஞ்சம் நல்லா படிச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் நாலடியார், இன்னா நாற்பது, களவழி நாற்பது, ஐந்திணை ஐம்பது, ஐந்திணை எழுபது, திருக்குறள், ஆசாரக்கோவை, சிறுபஞ்ச மூலம், ஏலாதி, நான்மணிக்கடிகை, இனியவை நாற்பது, கார் நாற்பது, திணைமொழி ஐம்பது, திணைமாலை நூற்றி ஐம்பது, திரிகடுகம், பழமொழி நானூறு, முதுமொழி காஞ்சி, கைநிலை. பதினெட்டு நூல்கள் இருக்கும். ஏன்னா பதினெண்டு கீழ்கணக்கு நூல்கள். நம்ம புக்கில் இந்த மாதிரி பொதுவாக எல்லா நூல்களை பற்றியும் தெளிவாக கொடுத்துருக்க மாட்டாங்க. பட் சிறப்பு தமிழில் சில பாயிண்ட்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பாங்க, அதை நீங்கள் படிச்சுக்கோங்க. நான் முக்கியமானதை மட்டும் இங்கே ஆட் பண்ணுறேன். சில நூல்கள் அதற்கான ஆசிரியர்கள் ஒரு பாக்ஸ் கண்டென்ட்டாக கொடுத்துருப்பாங்க. நமக்கு திருக்குறள் எழுதுனது யாருன்னா திருவள்ளுவர், அது நல்லா தெரிஞ்சதுதான். நாலடியார் வந்துட்டு சமண முனிவர்கள் எழுதியிருப்பாங்க. நான்மணிக்கடிகை வந்து விளம்பிநாதர், இன்னா நாற்பது எழுதுனது கபிலர், இனியவை நாற்பது பூதஞ்சேந்தனார், திரிகடுகம் நல்லாதனார், ஆசாரக்கோவை பெருவாயின் முள்ளியார், பழமொழி நானூறு முன்றுறை அரையனார், சிறுபஞ்ச மூலம் காரியாசான், கனிமேத ஏலாதி கனிமேதாவியார், முதுமொழி காஞ்சியிலிருந்து கூடலூர் கிழார். சில நூல்கள்லாம் நம்ம இது சிறப்பு தமிழ்ல இருந்து எடுத்ததுங்க. இது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இதுல இருந்து கேட்டால் இதுல வந்து கேட்பாங்க. ஒரு இன்ட்ரோ வீடியோ மாதிரி இதை எடுத்துக்கோங்க. நம்ம போக போக சிலபஸ்ல இருக்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக விரிவா விரிவாக்கமாக பார்ப்போம். Thank you.